ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது important days of October. October ஒன்று சர்வதேச முதியோர் தினம், உலக சைவ தினம், சர்வதேச காஃபி தினம். அக்டோபர் இரண்டு சர்வதேச அகிம்சை தினம், International Day of Non Violence. October ஐந்து உலக ஆசிரியர் தினம், World Teachers Day, Doctor Radhakrishnan Day. October six உலக வாழ்விட தினம், உலக பெருமூளை வாதம் தினம், World Habitat Day, World Cerebral Palsy Day. October seven உலக பருத்தி தினம், World Cotton Day. October eight இந்திய விமானப்படை தினம், Indian Air Force Day. October ten உலக மனநல தினம், World Mental Health Day. October பதினொன்று சர்வதேச பெண் குழந்தைகள் தினம், International Day of Girl Child. October பதினாறு உலக உணவு தினம், வேர்ல்டு ஃபுட் டே. அக்டோபர் இருபது உலக புள்ளியியல் தினம், வேர்ல்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டே. அக்டோபர் இருபத்தி ரெண்டு சர்வதேச திக்குவாய் விழிப்புணர்வு தினம், International Stuttering Awareness Day. October இருபத்தி நான்கு ஐக்கிய நாடுகள் தினம், யுனைடெட் நேஷன்ஸ் டே.
அக்டோபர் முப்பத்தி ஒன்று தேசிய ஒற்றுமை தினம், நேஷனல் யூனிட்டி டே.